பரவாயில்லையே, நீங்கள் நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் வந்து சேர்ந்துட்டுமே. நான் கூட லேட் ஆகிட போகுது, வெளியில் போனவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட போகிறாங்கன்னு பயந்துட்டே வந்தேன். இன்னைக்கு நம்மளுக்கு பிடிச்ச எல்லா சாப்பாட்டையும் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டோம். இப்போ தான் இப்போ திருப்தியாக இருக்குது. என்ன ஒரே ஒரு குறை, சாப்பிட்டு முடிச்சு டேஸ்ட்டாக ஒரு காஃபி குடிக்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே அந்த வெயிட்டர் பையன் ஹோட்டலில் மூட போகிறோம், கிளம்பு காற்று வரட்டும்னு சொல்லிட்டான். பரவாயில்ல, வீட்டில் என்ன பாலுக்க பஞ்சம், நமக்கு இல்லாத காஃபியா? நம்மளே ஸ்ட்ராங்காக ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுப்போம். அச்சச்சோ, யாரோ வராங்க போல இருக்கே, கது திறக்கிற சத்தம் கேட்குது. சரி, நம்ம நைஸாக போய் ரூமில் படுத்துக்கலாம், வந்தவங்களே காஃபி போட விடலாம். நம்ம வேற வயிற்று வலின்னு சொல்லி வச்சுருக்கோம்ல.
முன்னாடி வீட்டுக்குள்ள நுழையும் போது ஏதோ கரடி அப்படியே கிராஸ் ஆகி ஓடின மாதிரி தெரிஞ்சுது.
வேறு யார், எங்கள் அம்மா கரடி தான். ஹால்லேருந்து பெட்ரூமுக்கு ஓடி போயிட்டு இருக்குது.
வீட்டை இப்படி பப்பரப்பான்னு திறந்து போட்டுட்டு பெட்ரூமில் போய் என்னடி பண்ணிட்டு இருக்கா அவங்க அம்மா?
அம்மா ஹாலில் தான் உட்காந்துருந்துருப்பாங்க. நம்ம கதவு திறக்கிற சவுண்டு கேட்டோன்னே ஓடி போய் பெட்ரூமில் படுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தான் வயிற்றால போகுது இல்லை.
ஆனால் ஆமாம், அது நம்ம மறந்தே போயிட்டோம் பார்த்தியா. சரிவா, நம்ம போய் நல்லா விசாரிச்சுட்டு வரலாம்.
அடடா, ரெண்டு பேரும் நம்ம ரூமுக்கு தான் வராங்க. தூங்குற மாதிரி ஆக்டிங்கை போட்டுப்போம்.
அம்மா அம்மா அம்மா, என்னம்மா இன்னும் தூங்கின்னு இருக்க? நைட் ஆயிடுச்சு, இன்னும் தூங்குற? உடம்பு கிடம்பு சரியில்லையா உனக்கு?
எருமை காதான வந்து எப்படி கத்தின்னு இருக்கா பாரு. எருமை மாடு தூங்குறாங்கன்ட்டு கம்முன்னு போதா பத்தியா? அம்மா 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 நீ என்னை எழுப்பி விடுறதுக்குள்ளேயே குறியா இருக்கிறா.
மாலதி, அம்மா அசந்து தூங்குறாங்க போல, உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, நீ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற. நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தோம், தூங்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறது? அவளே எழுந்து வரும்போது நம்ம சொல்லிடலாம்.
சரியாத்த, அம்மாவுக்கு வயிற்றால போச்சுன்னு காலைல சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வேளை சரியாகல போல, அதான் இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பார்க்க ரொம்ப டயர்டாக தான் இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் பேசலாம்.
என்னது முக்கியமான விஷயமா? என்ன விஷயமா இருக்கும்? சரி, நம்மளே எழுந்து என்னன்னு கேட்போம். அண்ணி அண்ணி.
யாரு? கோகிலாவா கூப்பிடுறது?
அம்மா அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க, எழுந்துட்டீங்களா?
ஆமாண்டி, என்ன விஷயம்?
கோகிலா, உனக்கு என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, என்னம்மாச்சு?
அட, அதை ஏன் கேட்குறீங்க அண்ணி? எனக்கு இன்னைக்கு பூரா வயிற்று வலி, வயிற்றால போகுது. இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு 20 தடவை பாத்ரூம் போயிட்டு வந்துட்டேன். ஒரே வயிற்று வலி, எதுவுமே சாப்பிடல, வயிறு காலியாக இருக்குது. ஐயோ, வாய் பகவான் தானா வெளிவராரு போல.
அம்மா என்னம்மா சத்தம் வந்து?
அது ஒன்றும் இல்லைம்மா, காலையிலேருந்து சாப்பிடாமே இருந்தேன்ல, அதான் வயிற்றுக்குள்ளே கடா புடான்னு மிஷின் ஓடுற மாதிரி ஏதோ ஓடி நிற்குது. எதனா சாப்பிட்டேன்னா வயிறு கொஞ்சம் சரியாக போய்டும்னு நினைக்கிறேன்.
அடியே, வயிறு காலியாக இருக்கனால சவுண்டு வருதா, இல்லை வயிறு முட்டை தின்னதுனால சவுண்டு வருதா? எங்களை பார்த்தா கேனா கிரிக்கி மாதிரி இருக்காடி உனக்கு.
ஐயோ, அந்த மாதிரி சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாதுமா. எதனா சாப்பிட்றது தானே. நான் வேணா உனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துன்னு வரட்டா? குடிச்சேன்னா வயிற்றால போகிறது டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும்.
உங்களுக்கு ஏன் அண்ணி வீணா சிரமம்? நானே போய் டீ போட்டுக்கலான்னு தான் நினச்சேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க.
இதில் என்னம்மா சிரமம் கிடக்குது? இரு, நான் போய் உனக்கு நல்ல ஒரு டீயாக போட்டு எடுத்துகிட்டு வரேன். அது குடி, அதோட இந்த பேதி நின்று போயிடும்.
அத்தை, நீங்கள் டீ போட்டால் சூப்பராக இருக்கும். எனக்கு ஒரு கப் போட்டு எடுத்துகிட்டு வரீங்களா?
ஏய், நான் மட்டும் எங்கடி தனியாக டீ போட போகிறேன்? உன்னோட சேர்த்து தான் டீ போட போகிறேன். வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவுக்கு நல்ல டீயாக போட்டு கொடுக்கலாம், வா.
அடேங்கப்பா, அன்னைக்கு என்ன என் மேலே திடீர் பாசம் வந்திருக்கு. இவனுங்களை நம்பலாமா கூடாதா? சரி விடு, உட்காந்த இடத்துலேருந்தே டீ வந்தால் வானா நான் சொல்ல போகிறேன். போய் போட்டு எடுத்துன்னு வரட்டும். எத்தனை நாள் இவளுக்கு நான் டீயும் காஃபியும் போட்டு கொடுத்துருப்பேன்.
இந்தா சுபா, உன் அத்தைக்கு வாங்கிட்டு வந்த தந்தூரி சிக்கனை நீயே கொண்டு போய் கொடு.
வேணாங்க, நீங்கள் தானே வாங்கிட்டு வந்தீங்க, நீங்களே கொடுங்க. நான் இதை எடுத்துகிட்டு போய் உங்ககிட்ட கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்க.
ஏய், ஏன் இப்படி பேசுகிற? எங்கள் அம்மா நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஒன்றும் மோசமானவங்களாம் கிடையாது. அவங்கள பார்த்து ஏன் இப்படி பயப்படுற?
இல்லைங்க வேணாங்க, இப்போதைக்கு வேணாம், நீங்களே கொண்டு போய் கொடுத்துருங்களேன்.
நான் சொல்கிறேன்ல, இந்தா வாங்கு, எடுத்து போய் கொடு. நீ அவங்க கூட சகஜமாக பேசினாதான் அவங்களும் உன் கூட அன்பாக நடந்துப்பாங்க.
எனக்கு பயமாக இருக்குங்க, அவங்க கிட்ட போய் பேசினாலே அவங்க எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கு தான் வராங்க.
ஏ, இவ ஒருத்தி சொன்னதே சொல்லிட்டு இருப்பா. நான் கூட தான் உங்ககிட்ட முதல்ல கடுமையாக நடந்துக்கிட்டேன். இப்போ நான் உன் கூட பாசமாக தானே இருக்கேன். அந்த மாதிரி அம்மாவும் மாறிடுவாங்க. இந்தா, நான் வந்து கதவு வெளியே நிற்கிறேன், நீ போய் கொடு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி கொடுங்க, நான் சொன்னால் நீங்கள் கேட்கவா போகிறீங்க?
அப்பப்பா, ஸ்கூலில் இருக்கிற டீச்சருங்க கூட இவ்வளோ பயந்துருக்க மாட்டா போல இருக்கு. எங்கள் அம்மாவை பார்த்து இப்படி பயப்படுறா.
அச்சச்சோ, இன்னைக்கு அத்தை நம்மளை என்ன மாதிரி சுப்பிரபாதம் பாட போகிறாங்கன்னு தெரியும். இந்த வருண் இந்த சுபா பொண்ணை கூப்பிட்டு எங்கே போனா? இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு திரும்பி வர காணும் இவங்க ரெண்டு பேரையும். பேசாமல் ஃபோன் பண்ணி எங்கே இருக்காங்கன்னு கேட்கலாமா? வேணாம் வேணாம், என்னத்துக்கு அவங்கள மதித்து நம்ம ஃபோன் பண்ணணும். அவங்க வரும்போது வரட்டும், அதுக்கப்புறம் அந்த சுபா பொண்ணுக்கிட்டே எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டு பார்ப்போம். அத்தை அத்தை, அவர் உங்களுக்காக இதில் தந்தூரி சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்காரு, உங்ககிட்ட கொடுக்க சொன்னார். ஆமாம், நீ உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க? ஏன் அத்தை, யாரு கேட்டால் அவங்க கூட நீ வெளியே போயிட்டு வந்த? இன்னைக்கு வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தது? வீட்டு வேலையெல்லாம் என் தலையில் கட்டிட்டு நீ நல்லா சொகுசாக ஊர் சுற்றிட்டு வரியா? ஏன் அத்தை அப்படிலாம் கேட்குறீங்க? நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டிருந்தானே வெளியே கிளம்புனேன். நான் எங்கே பர்மிஷன் கொடுத்தேன்? அவன் கூப்பிட்டோன்னே நீ பாட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருக்க. வீட்டில் எவ்வளோ பாத்திரம் கிடக்குது, எவ்வளோ வேலைங்க கிடக்குது, எதை பற்றி அது யோசிச்சியா? சரி அத்தை, இனிமேல் நான் எங்கேயுமே வெளியே போக மாட்டேன், உங்ககிட்ட கேட்டுட்டு போகிறேன். என்னது இது? உங்களுக்கு பிடிக்குமேனு ஹோட்டல்லேருந்து தந்தூரி சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் அத்தை, இந்தாங்க. ஆமாம் ஆமாம், இவன் வேலைக்கு போய் அதில் வர சம்பளத்தில் எனக்கு தந்தூரி சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டா. ரொம்ப பெருமையாக சொல்கிறான். என் பையன் தானே வாங்கி கொடுத்தான், இந்த பெட்டில் வச்சுட்டு போ. சரி அத்தை.
மாலதி, இந்த வீட்டில் என்னம்மா நடக்குது?
ஏன்னா
நான் தான் சுபா கிட்ட தந்தூரி சிக்கன் கொடுத்து அம்மா கிட்ட கொடுக்க சொன்னேன். அம்மா என்ன இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்க? அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்.
இது இப்போ தான் உன் கண்ணுக்கு தெரியுதா? அம்மா முதல்லேருந்தே அப்படி தான் நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு சுபா நீ பார்த்தாலே பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் அவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருப்பாங்க. இது பத்தாததுன்னு உன்கிட்ட நல்லா கோழி முட்டி விட்டு உன்னைய சண்டை முட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நீ கொஞ்சம் தெளிவாயிட்ட, அதனால் வெறுப்பாகி டேரெக்டாகவே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நானும் அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு எப்போ பார்த்தாலும் சுபாவை திட்டிகிட்டே இருந்தேன். இப்போ தான் நான் செஞ்ச தப்பு எனக்கு புரியுது. இந்த விஷயத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. நான் வேணா அம்மா கிட்ட பேசி பார்க்கவா?
நீ என்னதான் சமாதானம் பண்ணாலும் அவங்களோட குணம் மாறவே மாறாது. நீ வீட்டில் இருக்க வரைக்கும் நல்லபடியாக சுபா நீ நடத்துவாங்க. ஆஃபீஸ் போயிட்டுன்னு வச்சுக்கோ, பழையபடி அதே மாதிரி தான் திட்டுவாங்க, எரிஞ்சு விழுவாங்க, மரியாதை எல்லாமே பேசுவாங்க.
இதுக்கு என்னதான் முடிவு?
அண்ணி ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ண சொல்லுண்ணா.
ஆனால் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் எந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு தானே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ சுபா வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக ஒத்துக்க மாட்டாங்க. ஒன்றும் பெரிய சண்டை தான் வரும்.
நீ அவங்கள வேலைக்கு அனுப்புறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாரு. அவங்க வேலைக்கு போனாங்கன்னா வீட்டில் இருக்க டைம் கம்மியாக இருக்கும். அதனால் அம்மாவும் அவங்ககிட்ட சண்டைக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கும் மனசு நிம்மதியாக இருக்கும். வீட்டில் வர சண்டை சச்சரவெல்லாம் கம்மியாயிடும்.
சரி, இதை பற்றி நான் என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன்கிட்ட பேசி பார்க்குறேன். ஏதாவது வேகன்சி இருந்தால் கூட நான் சுபாவை அங்கே ரெஃபர் பண்ணுவேன். அவள் டேரெக்டாகவே வேலைக்கு போகலாம்.
எனக்கு என்னமோ அதுதான் சரின்னு தோணுது. அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, எதுக்காக இப்படி வீட்டில் உட்காந்துட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு தேவையில்லாம அம்மா கிட்ட திட்டும் அடி வாங்கிட்டு இருக்கணும்? நீயே யோசிச்சு பாரு. நான் கல்யாணம் போய் பண்ணுற இடத்துலையும் இதே மாதிரி எனக்கு பிரச்சனை வந்தால் நீ பார்த்துட்டு இருப்பியா?
நீ சொல்கிறது சரிதாம்மா.
ஏங்க, நான் அத்தைக்கிட்ட தந்தூரி சிக்கன் கொடுத்துட்டு வந்துட்டேங்க.
சரிம்மா, எனக்கும் வெளியே போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் தூங்க போகிறேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக அலாரம் வச்சு எழுப்பி விட்டுருமா.
சரிங்க.
சரி, பயந்துட்டே போனீ. அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
இல்லைங்க இல்லைங்க, அவங்க அன்பாக தான் நடந்துக்கிட்டாங்க. நான் சிக்கன் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எனக்கு என்னவோ தப்பு அண்ணி மேலே இருக்க மாதிரி தெரியல, அம்மா மேலே தான் இருக்குது. அம்மா தான் கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணாமல் எல்லாத்துக்கும் எழுத்தம் கவுத்தன்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. இதே அண்ணி இடத்துல வேறு யாராவது இருந்தால் பிரச்சனை வரும். நம்ம சுபாவாக இருக்கிறதுனால அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க.
சரிம்மா, இதுக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். வீட்டுக்குள்ளேயே இப்படி சண்டையாக இருந்தால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
அண்ணா அத்தை வந்துட்டாங்க, கொஞ்சம் சும்மா இரு.
வருண், நீங்கள் பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இந்த விஷயத்துக்கு நான் ஒரு முடிவு கொண்டு வந்துடுறேன். நீ கவலைப்படாத, நீ போய் தூங்கு போ.
சரி அத்தை.
பார்த்தீங்களா அத்தை, சுபா நீ அம்மா எப்படி திட்டினாங்கன்னு?
நான் எல்லாம் கேட்டுட்டு தான்மா இருந்தேன். சரி வா, டிவி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மா கிட்டே கொடுத்துரு.
கொடுங்க கொடுங்க.
கொஞ்சம் இரு, இதில் கலக்க வேண்டிய பொருளை கலக்காமல் விட்டுட்டேன், கலந்து கொடுத்துட்றேன். இதை கொஞ்சம் கலக்கிட்டு எடுத்துகிட்டு போய் கொடு.
அத்தை என்னது இது, என்ன கலக்குறீங்க?
வேற என்ன, பேதி மாத்திரை தான்.
எதுக்கு அத்தை இதை கலக்குறீங்க?
உன் அம்மாவுக்கு தான் வயிற்று வலியாச்சே, இதை ஊற்றி கொண்டு போய் கொடு, வயிறு க்ளீனாகிடும்.
போச்சு போங்க, இன்னைக்கு ஒரே கூத்தாக இருக்க போகுது.
பின்ன நம்மளை விட்டுட்டு மான்கோழி பிரியாணி, சிக்கனு கொத்துக்கறி, ஆப்பம், வறுத்த மீனெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு அது பத்தாததுக்குன்னு மருமக பொண்ணை வேற கழுவி கழுவி ஊற்றுறாள், அதனால் அவளுக்கு ஸ்பெஷல்.
பரவாயில்ல, லேட்டாக வந்தாலும் நம்மளுக்கு தந்தூரி சிக்கனை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜில் வைப்போம். நாளைக்கு காலையில் நல்லா சூடு பண்ணி டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்லாம். வருண் எப்படியும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்ருப்பான். அதனால் இந்த மொத்த தந்தூரி சிக்கனும் நம்மளே வச்சு முக்க வேண்டியதுதான்.
மா கோகிலா, இந்தா டீ போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன் பாரு. இதை குடிச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் உன் பேதி டக்குன்னு ஸ்டாப் ஆகிடும்.
அப்படியா நீ? கொடுங்க கொடுங்க. நீங்கள் போடுற டீ ரொம்ப அருமையாக இருக்குமே, ரொம்ப நாள் கழிச்சு குடிக்கிறேன்.
முடுக்கு முடுக்குன்னு குடிச்சிடு, வயிற்றால போகிறது எப்படி நின்று போகுதுன்னு மட்டும் பாரு.
ஆமாம் நீ, டீ ரொம்ப மணமாக இருக்குது.
அப்புறம் எதுக்கு யோசிக்கிற, குடி குடி.
அப்பா, அருமையாக போட்டிருக்கீங்க. இதெல்லாம் மூலிகை டீயா?
இல்லைம்மா, இது ஒரு மேஜிக்கல் டீ.
மேஜிக்கல் டீனா என்னது?
இந்த டீயை குடித்தா வயிற்றால போகிறவங்களுக்கு வயிறு சரியாக போயிடும். அதுவே வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு 2 நாள் 3 நாள் பாத்ரூமே போகாமல் இருப்பாங்க பாரு, அவங்க இதை குடித்தாங்கன்னு வச்சுக்கோ ஏன் வயிறு ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். இது ஒரு ரிவர்சபிள் டீ, 2 மாடல்லையும் வேலை செய்யும்.
ஆ, ஐயையோ, நான் வயிறு முட்டை சாப்பிட்ருக்கனே, இதை குடிச்சேன்னா வயிறு க்ளீன் ஆகுன்றாங்களே, இனிமேல் எனக்கு வயிற்றால போகுமோ? சும்மா சொன்னது நிஜமாவே நடக்கும் போல இருக்கே. இப்போ தேவையில்லாமல் வாயை விட்டு நம்மளே மாட்டிக்கிட்டோம். வா, வா, வா.
டீ உள்ளே போயிடுச்சுமா, வெளியெல்லாம் வராது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வயிறு சரியாக போயிடும்.
அத்தை வந்ததுக்கு தரமான வேலை பண்ணிட்டீங்க போங்க.
பின்ன ராக்கம்மானா சும்மாவா?
அட பாவிகளா, எத்தையோ களை கொடுத்துட்டு போறாளுங்களே. அச்சோ, டீயை குடிச்சோன்னே இன்ஸ்டன்ட் வயிற்று கலக்குதே. அப்போனா இன்னும் 3 நாளைக்கு எனக்கு வயிற்றால போகும் போலக்குதே. என் அன்னிக்கறியை நம்பி இந்த டீயை குடிச்ச மாதிரி என்ன சொல்லணும்?
அம்மா உனக்கு தான் வயிற்று வலியாச்சே, எதுக்கு இந்த தந்தூரி சிக்கனை நாங்கள் சாப்பிட்டுறோம் கொடு.
சிக்கனே தூக்கிட்டாளுங்களா?
மக்களே, உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர்.